உங்க வீட்ல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே வேலைக்காரி இருக்கிறார்கள் அதான் நான் கேட்டேன் எங்க ஊர் பக்கம் வச்சிருக்கிறதுனா வேற ஓ உங்க வீட்ல வேலைக்காரி இருக்கிறார்களா இருக்கிறார்கள் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் என்னது ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம் மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க மாதம் பன்னெண்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தரீங்க பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நீக்கி சொ ஒரு லட்சத்தி நாற்பத்தி பணம் கொடுக்குறேன் நான் கேட்கறேன் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கல்யாணம் அதாவது ஒரு ஆப்டர் வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஓவா தரீங்களே கல்யாணம் வீட்டுக்கு அறியா சமையல் பெத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யறமே மாசம் இவ்வளவு கூட